திருச்சிற்றம்பலம். திருக்குற்றாலநாதர் திருக்கோயில் வெளியீடான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு வெளிவந்த திருக்குற்றாலத் தலவரலாறு என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. திருக்குற்றால திருத்தலத்தின் தல விருட்சமாகிய குறும்பலாவிற்கு தனியாக ஒரு திருப்பதிகம் திருஞானசம்பந்த பெருமானால் பாடப்பெற்றுள்ளது. வேறு எத்தலத்தில் உள்ள தலவிருட்சமும் இத்துணை பெருமை எய்தவில்லை. சைவ நன்மக்களில் சிலர் இத்தலம் திருக்குற்றாலம், திருக்குறும்பலா என இரண்டு தலங்கள் கொண்ட தனி பெற்றியை உடையது என கொள்கின்றார்கள். சிவபெருமான் மாலாயிருந்த காலத்தில் ஈசான திக்கிலிருந்து கூத்தர் கோயிலை ஒரு தலமாகவும் சிவபெருமான் வீற்றிருக்கும் குறும்பலாவின் அடியை மற்றொரு தலமாகவும் கொள்வது பண்டை சைவ மரபு. இம்மரபும் இத்தலத்தின் சிறப்பையே வலியுறுத்துகின்றது. கந்தபுராணத்தில் உள்ள ஆறு சம்ஹிதைகளுக்குள்ளே சங்கர சங்கிதையிலும் சனத்குமார சம்ஹிதையிலும் திருக்குற்றால தலமான்மியம் கூறப்பட்டிருக்கின்றது. முதல் இறைவன் உமாதேவியாரை திருமணம் செய்யும் பொருட்டு அம்மான்மியத்தை அகத்தியருக்கு அறிவுறுத்தினார் என்று தலபுராணம் கூறுகின்றது. இத்தலத்தில் உறைகின்ற இறைவன் பெயர் திருக்குற்றாலநாதர். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூவர் பெயர் தாங்கிய மூன்று சிகரங்கள் உள்ளதால் குற்றாலமலை திரிகூடமலை என்றும் அழைக்கப்படும். குற்றாலநாதரை திரிகூடமலை வாசியானதால் திரிகூடநாதர் என்று அழைப்பதும் வழக்கம். இறைவியின் பெயர் குழல்வாய் மொழியம்மை. வேய்ங்குழலின் ஒலி போன்று இனிமை பொருந்திய சொல்லை உடையவள் என்பது பொருள். ஒலி தத்துவத்தை உள்ளடக்கிய மேலாம் பரம்பொருள் என்றும் பொருள் கொள்ளலாம். திருக்குற்றாலமுடைய நாயனார், திருக்குற்றாலமுடைய தம்பிரானார், திருக்குற்றாலத்து பெருமானடிகள், திருக்குற்றாலத்து ஆழ்வார் என்று இறைவனுக்கும் நாச்சியார் குழல்வாய்மொழி மங்கையார் என்று இறைவிக்கும் பெயர்கள் வழங்கியதாக இக்கோயில் கல்வெட்டுக்களிலிருந்து தகவல்கள் கிடைக்கின்றன. திருக்குற்றாலத்தானு வேணுமொழி கவுரி, வேணுவாக்வாதினி என்றும் பெயர்கள் உண்டு. இத்திருக்கோயில் சுதந்திரம், ஆசிரயம் என்ற வகைகளில் ஆசிரியத்தைச் சேர்ந்தது. ஆதலால் இறைவிக்கு இங்கே தனியே பெருவிழா கிடையாது. அவள் கோயில் முன் கொடிமரம், பலிபீடம் இல்லை, சண்டேஸ்வரியும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.